நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இங்கே உங்களுக்கு உங்கள் தொகுதி வேட்பாளரை ஆனந்தராஜா அவர்களை அறிமுகப்படுத்தும் பெருமை எனக்கு கிட்டியிருக்கிறது. கடந்த அரை நூற்றாண்டு காலமாக மாறி மாறி கழகங்களிடம் அல்லாடி மாற்றை வேண்டி வரும் உங்களுக்கு மாற்றத்திற்கான சாயலும் வாய்ப்பும் சாளரமும் இப்பொழுது திறந்திருக்கிறது. அதை தயவு செய்து நோட்டுக்காக போட்டு விடாதீர்கள், எல்லாம் பாழாகிவிடும். உங்க பணத்தை எடுத்து பெரும்பகுதியை அவர்கள் வைத்துக் கொண்டு சில்லறையை உங்கள் பால் தூக்கி அடிக்கிறார்கள். ஏழ்மையை வெகு ஜாக்கிரதையாக அரை நூற்றாண்டு காலம் பாதுகாத்து வந்திருக்கிறார்கள் இவர்கள். காரணம், ஏழ்மை அரசியலுக்கு தேர்தல் நேரத்தில் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். முதல் இடத்தில் இருக்க வேண்டிய தமிழகம் எங்கோ மூலையில் ஒதுங்கி கிடக்கிறது. தமிழகத்தை ஒரு கொல்லைப்புறமாக அவர்கள் மீத்தேன் குப்பை, பேராசை குப்பை, இதையெல்லாம் கொட்டும் ஒரு குப்பை கிடங்காக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நதிக்கரை நாகரீகம், நதிக்கரை நாகரீகம் என்று மாறுதட்டிக் கொள்கிறோமே, அந்த நதிக்கரையும் கெட்டுப்போனது, நாகரீகமும் கெட்டுப்போனது. அதை மீட்டெடுக்கும் பொறுப்பு, கடமை இன்று இளைஞர்கள் கையில். நாம் பார்த்த இந்த கேடுகெட்ட உலகத்தை வரும் சந்ததியர் பார்க்கக்கூடாது. தமிழகம் இந்தியாவின் ஒரு கலவையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆனால் தமிழகத்தை வாழ வைக்க வேண்டும் நம் தலைநகரம். அதை மறந்து விட்டது தலைநகரம். நாம் அனைவரும் ஒன்றாக நின்றால் தமிழகம் இந்தியாவின் தலைவாசலாக மாறும் வாய்ப்பு உண்டு. அதற்கான வித்தை நீங்கள் இட வேண்டும். ஏப்ரல் பதினெட்டு உங்கள் வேட்பாளர் ஆனந்த ராஜா, உங்கள் சின்னம் நாளை நமதே.